இந்த ஒரு மீன் ஒன்று மாட்டிட்டு அளவான சைஸ் தானே நீ? ம் சரி எடுங்க. வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்கள் சார்ந்த. நான் இப்பொழுது யாழ்ப்பாணம் நாவற்குழி பாலத்துக்கிட்ட தான் நிற்கின்றேன். இங்கே ஒரு ஐயா ஒரு ஆள் தூண்டில் போல மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறேன். அதை உங்களுக்கு ஒரு காணொலியாக காட்டலாம்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஐயா மண்புழு வச்சு தான் தூண்டில் கொழுவுற. ஐயா ஒரு டர் பாபம் அம்புடுதான். ஐயா இது என்ன ஐயா காற்றை பார்த்து போடணுமோ? அப்படி இல்லை. ஆ நீங்கள் மழை காலத்தில் எவ்வளோ கூட பிடிச்சிருப்பீங்க மீன் பிடிக்கிறேன்டா கிலோவில்?
கிலோ கணக்குன்னு சொன்னால் அந்த மழை பெஞ்சு.
ஓ இப்போ மழைக்கியா எவ்வளோ பிடிச்சிருப்பீங்க சும்மா நோமலா?
மழை. சும்மா ஒரு 3 பேர் சேர்ந்து ஒரு 20 கிலோ மீன்.
ஆ 3 வருஷம் 20 கிலோ பிடிச்ச நீங்கள். ஆ உங்களுக்கு என்ன இழுக்கேக்க கைக்கு தெரியுமா வித்தியாசம்? ஆ, வித்தியாசம் தெரியுமா ஐயா இழுக்கேக்க? டக்கே இழுத்து இழுத்து எடுக்குது மீன். என்ன
இழுத்து கொண்டு போகுது. கொத்து இல்லை போகாது.
கொத்துது கவு என்ன கொழுவுது இல்லை.
இழுத்து இழுத்து கொண்டு போவோம்.
இந்த ஒரு மீன் ஒன்று மாட்டிக்கிட்டு அளவான சைஸ் தானே நீ? ம் சரி எடுங்க. இந்த ஐயா தூண்டில் போடுறார். ஐயா எத்தனை மணிக்கு வந்தீங்க விடியா இருந்து? ஆ, இந்த இன்னொரு மீன் மாட்டிட்டு பெரிய சைஸ் தானா? ம் சரியே. அப்பா உருட்டி அடிக்கிறாரா? ஆக்களை இவ்வளோ மீன் உண்டு. ஐயா வர தூண்டில். ஐயா திரும்ப அறிய பொறுமையாக இருந்தால் பிடிக்கணுமா? அதிர்ஷ்டம் இருந்தால் உடனே மாட்டுது, இல்லாட்டி பொறுமையாக இருக்கத்தான். இந்த ஒரு மீன் ஒன்று வருது. இதில் இன்னொரு மீன் ஒன்று வந்துருக்கு.
எத்தனை பிடிச்சிங்களா ஐயா? எத்தனைக்கு?
6-7 மீன் பிடிச்சா.
ஆ ஐயா கொஞ்ச நேரத்துக்கு பிடிச்சா இந்த நிற்கிதாகும். ம் சரியா. ஐயா நேரம் மீன் பிடிச்சா ஐயா தூக்கி பிடிக்கிறீங்களா? ஆள் துடிச்சு கொண்டு கிடக்குறேன். இதுவும் ஜிலேபி தானே ஐயா? ம் சரியா, காலடி போகணும். 3 மணி நேரம் மெனக்கட்டை பிடிச்ச மீனை பார்த்தீங்க எவ்வளோ போன் பிடிச்சி கொண்டு கிடக்கு. ஓகே, நன்றியா. ஓகே உங்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அமுத்துங்க. அப்போ தான் நான் உங்களுக்கு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். மீண்டும் இன்னொரு காணொலி சந்திப்போம்.